ஆகஸ்ட் 15 சுதந்திர தின நிகழ்ச்சியை விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தில் கொண்டாட விழுப்புரம் பெருங்கோட்டத்தின் சார்பாக மதுராந்தகத்தில் தமிழக பாஜக இணை பொருளாளர் சிவசுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில் பெருங்கோட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் பாண்டுரங்கன், மாவட்ட தலைவர்கள் கலிவரதன், மோகனராஜா, வேதா சுப்பிரமணியன், ராஜேந்திரன் பாபு, அஸ்வின் மணிகண்டன், செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட பொதுச் செயலாளர் முரளி, துணைத் தலைவர் பார்த்திபன், தரவு மேலாண்மை பிரிவு தலைவர் செந்தில்குமார், கல்வியாளர் பிரிவு தலைவர் சந்தோஷ்குமார், மாநில மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் மாவட்ட அலுவலக செயலாளர் சரண்யா திருநாவுக்கரசு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சுதந்திர தின நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக கொண்டாடுவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வலிமையான விழுப்புரம் தெற்கு மாவட்ட பாஜக. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.